நமது நாட்டில் பல வகையான தானியங்கள் பயிரிடப்படுகின்றன. கருப்பு எள், வெள்ளை எள் என எள்ளின் பல வகைகள் உள்ளன. எள்ளு விதையில் புரதச்சத்துடன் உயர்தர அமினோ அமிலங்களும் நிறைந்துள்ளது. உங்கள் சருமம் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டுமானால் எள்ளு விதைகளை சாப்பிடலாம். எள்ளில் இருக்கும் எண்ணெய்கள் உடலில் தோலில் பளபளப்பு தன்மையை அதிகப்படுத்தி பாதிக்கப்பட்ட சரும திசுக்களை புதுப்பித்து தோலில் சுருக்கங்கள் ஏற்படுவதை போக்க உதவும். மாமிசம் சாப்பிடாதவர்கள் மற்றும் மாமிச உணவுகள் சாப்பிடுவதை கைவிட்டவர்கள் அவ்வப்போது எள் சாப்பிட்டு வருவது உடலுக்கு நல்ல பலத்தை அளிக்கும். எள் இரும்புச்சத்து, ஜிங்க் எனப்படும் துத்தநாக சத்து அதிகம் கொண்டது. இளம் வயதினர், பெண்கள், வயதானவர்கள் என அனைவரும் எள் தொடர்ந்து உட்கொள்வது சிறந்தது. சிறு குழந்தைகளுக்கு எள் கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை கொடுத்து வந்தால் அவர்கள் அடிக்கடி நோயால் பாதிக்கப்படுவது குறையும். ஜுரம், சளி போன்ற பாதிப்புகளை விரைவில் நீக்கும். குழந்தைகளின் உடல் வளர்ச்சிக்கு மேம்படும்.